காரடையான் நோன்பு 2025 இந்த ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு அமைந்திருக்கிறது. மார்ச் 15 பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் மார்ச் 14ஆம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது, கடைபிடிக்க உள்ளது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு, ஆண்களின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலி சரடு மாற்றிக்கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், மனத்திற்கு பிடித்தவரை கணவராக அமைய வேண்டும் என்றும் சத்தியவான் சாவித்திரியைப் போல் நீண்ட காலம் வாழ இணைபிரியாத வாழ வேண்டும் என்று கைகளில் மஞ்சள் கயிறு கட்டி வேண்டிக் கொண்டு இருப்பார்கள். தாலி சரடு மாற்ற நல்ல நேரம் சூரிய உதய நேரமான காலை 6:40 மணிக்கு விரதத்தை துவங்கிவிட வேண்டும். அதேபோல் மாலை சூரிய அஸ்தமனமான நேரமான 6:31 வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை 5:30 மணிக்கு மேல் 6:25 மணிக்குள்ளாக நோன்பு சரடு, அதாவது தாலி சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்வது மிகவும் விசேஷம்.